வணக்கம் அன்பர்களே. செரிவியோ என்ற ஒரு தளத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த செரிவியோ என்ற தளம் குறித்து ஏற்கனவே விளக்கம் தந்துள்ளேன் என்றாலும் மீண்டும் அந்த விளக்கத்தோடு நாம் இங்கே இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். செரிவியோ என்ற ஒரு அர்த்தம் பார்த்தால் அறத்தின் வழியாகவும் யோகத்தின் வழியாகவும் தன்னை அறிவது என்பதுதான் இதனுடைய அர்த்தமாகும். இதற்கு இரண்டு வகையான விளக்கங்களை நான் தருகிறேன். ஒரு விளக்கம் குருமான Vethathiri Maharishi அவர்களுடைய தத்துவ விளக்கம். என் அனுபவத்தை சேர்த்து நான் இங்கே உங்களுக்கு தருகிறேன். இது ஏன் என்று பார்க்கும் பொழுது, ஒரு குறிப்பிட்ட அமைப்பிலிருந்து பேசும் பொழுது நமக்கு ஒரு எல்லை வந்துவிடுகிறது. அந்த எல்லையை கடந்து நாம் பேச முடிவதில்லை. வேதாத்திரியத்தை பேசும் பொழுது Vethathiri Maharishi சொன்ன அந்த கருத்தை சொல்லும் பொழுதே இது யாருடையது என்று ஒரு கேள்வி மக்கள் கேட்கிறார்கள். அவர்கள் முரண்படுகிறார்கள். இதை அவர் சொல்லவில்லை, நீ குழப்புகிறாய் என்று என்னை காட்டுகிறார்கள். அவர்களுக்கு தெரியவில்லை, அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை என்றால் அந்த விளக்கத்தை எப்படி அவர்கள் எடுத்துக்கொள்வது என்று அவர்களுக்கே புரியவில்லை. முரண்பட்டு பேசி குழப்புகிறார்கள். அதனால்தான் பெரும்பகுதியான பின்னூட்டங்கள் தடுக்கப்பட்டுள்ளன. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அனுபவத்தை சொல்வது முடியவே முடியாது. இதை சொல்ல நீ யார் என்றுதான் கேட்பார்கள். ஏனென்றால் நான் நிற்கின்ற அந்த இடம் வேதாத்திரியம். அதை கடந்து என்னால் சொல்ல முடியாது என்பது உண்மைதான். ஆனால் அனுபவம் என்ற ஒன்று இருக்கிறதே, அதை சொல்லியாக வேண்டுமே. ஒரு விஷயத்தை ஒருவரை பின்பற்றி சொல்வதென்றால் அவரை பற்றி தான் பேச வேண்டி வரும். அந்த விளக்கம் எப்படிப்பட்டது என்று சொல்லுவதற்கு வழி இல்லை.
அக்கார்டிங் டு என்று சொல்லும் பொழுது, ஒரு ஆய்வு கட்டுரையாக சொல்லும் பொழுது, இவர் சொன்னார் அவர் சொன்னார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னுடைய கருத்தை அங்கே திணிக்க முடியாது. ஆரம்பம் முதல் முடிவு வரை இவர் சொன்னதையும் அவர் சொன்னதையும் ஒப்பிட்டு காமிக்கலாமே தவிர தன்னுடைய கருத்தை அங்கே சொல்ல முடியாது. ஆனால் இந்த யோகத்தில் ஒரு விளக்கம் இல்லாமல் நாம் பேசவே முடியாது. ஏனென்றால் என்னுடைய புரிதல் இங்கே இல்லாமல் உங்களுக்கு எதையுமே என்னால் விளக்க முடியாது. எப்படி விளக்க முடியும்? நான் ஒப்பிக்கத்தான் முடியும். நான் படித்ததை அறிந்ததை சொல்லத்தான் முடியும் அவர்கள் வார்த்தையாலேயே. ஆனால் அது எனக்கு தேவையில்லை. பெற்றுக்கொண்ட விளக்கத்தை எப்படி புரிந்து கொண்டேன், நீங்கள் எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுதான் உண்மை விளக்கம். ஒருவருடைய விளக்கத்தை நாம் சொல்வதென்றால் அது தேவையில்லை. அதற்கு அவரே சொல்லிவிடலாமே. நேரடியாக அவரை நீங்கள் படித்துக் கொள்ளலாம். நான் குறுக்கே நிற்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? வேதாத்திரி மகர்ஷியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நேரடியாக அவரை புரிந்து கொள்ளலாமே. நான் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அவர் சொன்னதை இப்படி புரிந்து கொள்ள முடியும் என்றுதான் நான் சொல்ல முடியும். அவர் சொன்னதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதுபோல எல்லா விஷயங்களிலுமே அப்படி ஒரு தடை வந்துவிடும். அந்த தடைகள் இல்லாமல் ஒரு விளக்கத்தை தர வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு புதிய காணொளி தளத்தை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த தளத்தில் நாம் எந்த ஒரு குறிப்பையும் சொல்லப்போவதில்லை, யாருடைய குறிப்பையும் சொல்லப்போவதில்லை. அந்த குறிப்பை எப்படி நீங்கள் புரிந்து கொள்ளலாம் என்றுதான் சொல்லப் போகிறேன். உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக சொல்லப் போகிறேன். ஒரு உண்மை புரியாமல் நான் இங்கே பேச முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேதாத்திரி மகரிஷி இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது அவர் விளக்கமாக சொல்லுகிறார். உண்மை புரியாமல் எழுதவோ பேசவோ கூடாது என்றும் சொல்லுகிறார். இதை ஒரு கேள்வியாக அவரிடம் அன்பர்கள் கேட்டார்கள். மகரிஷியின் என் வாழ்க்கை விளக்கம் நூலையும் ஞானக்களஞ்சியம் கவிதை நூல் தொகுப்பையும் நீங்கள் படித்து பார்த்தால் 1950-55 தன்னுடைய இறை உணர்வை அவர் பெற்றுவிட்டார். சுத்தவெளி வெட்டவெளி என்பது என்ன என்றும் அது குறித்த அவரின் ஆராய்ச்சியையும் பார்வையையும் அங்கே விளக்கமாக சொல்லிவிட்டார். இப்பொழுது நாம் படிக்கின்ற எல்லா விளக்கமும் அந்த 1955 அவர் முடித்துவிட்டார். அவரிடம் 90களில் கேட்கிறார்கள், மகரிஷி அவர்களே, உங்களுடைய எல்லா விளக்கங்களும் ஒரே மாதிரியாகவே இருக்கின்றனவே, ஏன் மாற்றம் பெறவே இல்லை என்று கேட்கிறார்கள். அதற்கு மகரிஷி அவர்கள் சொல்லுகிறார், நான் உண்மையை உணர்ந்த பிறகுதான் பேச ஆரம்பித்தேன், எழுத ஆரம்பித்தேன், சொல்ல ஆரம்பித்தேன். மற்றவர்கள் எல்லாமே ஒரு ஆரம்ப நிலையில் இருக்கும் பொழுது ஒரு மாதிரியும், உண்மை உணர்ந்த பிறகு விளக்கமாகவும் அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் நான் அப்படி செய்யவில்லை. எனக்கு நான் புரிந்து கொள்ளும் வரை நான் அதை செய்யவே இல்லை என்று சொல்லுகிறார். அதுபோலத்தான் நானும் 1988ஆம் ஆண்டு இந்த தீட்சை எடுத்துக்கொண்டாலும், மனவளக்கலையில் இணைந்து தீட்சை எடுத்துக்கொண்டாலும் 2018ஆம் ஆண்டு வரை நான் அதிகமாக எதையும் வெளியே சொன்னதில்லை. 2016ஆம் ஆண்டில் ஒரு விளக்கம் எனக்கு கிடைத்தது. அந்த விளக்கத்தின் வழியாக நான் பயணிக்கும் பொழுது அடுத்த 2 ஆண்டுகளில் Vethathiri Maharishi அவர்கள் என்ன சொல்கிறார், வெட்டவெளி என்பது என்ன என்ற விளக்கம் எனக்கு கிடைத்தது. அவர் சொல்லுகின்ற நிலைப்பேறு நிலை, நிலைப்பேற்று நிலை எனக்கு கிடைத்ததாக நான் உணர்ந்தேன். அந்த விளக்கத்தின் வாயிலாக மேலும் ஆராய்ச்சி செய்யும் பொழுதுதான் நான் உண்மையை உணர்ந்து கொண்டேன். அந்த உண்மைகளுக்கு பிறகுதான் நான் ஒரு காணொலி தளத்தை ஆரம்பித்து வேதாத்திரிய சேனலாக உங்களுக்கு வழங்கிக் கொண்டு வந்தேன். அதுபோலவே நானும் கவிதைகள் எழுதி, கட்டுரைகள் எழுதி, கேள்வி பதில்கள் எழுதி உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். இன்றும் அந்த பணியை செய்து கொண்டே வருகிறேன். அப்படி ஒரு விளக்கம் இல்லாமல் நான் இங்கே உட்கார்ந்து பேச முடியாது. இல்லை என்றால் அது ஒரு கற்பனையாக, தற்பெருமையாக, தன்முனைப்பாக மாறிவிடும். எனக்கு அந்த மாதிரியான எண்ணம் இல்லை. மேலும் உண்மை உணர்ந்தவர்களுடைய மனம் எப்படியாவது இந்த உண்மையை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு உந்துதலை கொடுத்து கொண்டே இருக்கும். இது மகர்ஷி அவர்களும் உறுதிபடச் சொல்லுகிறார். அவர்களை சும்மா இருக்க விடாது என்று சொல்லுகிறார். அந்த வகையில்தான் நான் முழு நேரமாக இப்பொழுது இந்த கருத்துக்களை சொல்லி வருகிறேன். அப்படி வரும்பொழுதுதான் இந்த ஒரு புதிய முறையையும் நாம் பயன்படுத்தி பார்க்கலாம் என்ற ஒரு விளக்கத்திற்கு வந்தேன். இங்கே நாம் என்ன செய்கிறோம் என்று பார்க்கும் பொழுது, ஒரு சத் சங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் வேதாத்திரியத்தில் மௌனத்தை விளக்குகின்ற வகையில் நான் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லப் போகிறேன். அந்த விளக்கத்தின் வாயிலாக நீங்கள் இந்த மெய்ப்பொருள் உண்மையை, பேரறிவை உணர்ந்து கொள்ள முடியும். எப்படி என்றால், நமக்கு இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று, நமக்கு வேதாத்திரியம் தெரியும், தீட்சை எடுத்து தவம் கற்றிருக்கிறோம். அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்று சொல்லலாம். அதோடு ஒரு உணர்ந்தவருடைய விளக்கமும் உங்களுக்கு கிடைக்கிறது. அதற்கு ஒரு எளிய வழியும் கிடைக்கிறது. அப்படி கிடைக்கும் பொழுது நீங்கள் புரிந்து கொள்வதற்கு உங்கள் பாதையை எளிமையாக்க இந்த காணொளி உங்களுக்கு உதவும். எப்படி என்றால், மெய்ப்பொருளை பேரறிவாக கான்சியஸ்னஸ் என்ற ஒரு விளக்கத்தில் நாம் ஏற்கனவே புரிந்து கொண்டுள்ளோம்.
அந்த கான்சியஸ்னஸ் எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது, எப்படி அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விளக்கத்தை இந்த காணொலி வாயிலாக நாம் பார்க்கலாம். அந்த விளக்கத்தை நான் அடுத்த பதிவிலே தொடங்குகிறேன். தொடர்ந்து சிறுவையூவில் பயணியுங்கள். நாம் இறை உண்மையை பெறுவோம், அறத்தின் வழியாகவும் யோகத்தின் வழியாகவும். நல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.